பாக்குறத பாரு நல்லா. இதுக்கப்புறம் ஒன் வீக் அப்புறம் தான் பார்க்க முடியும். பைக்ல போலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, இவள நான் தான் ஏதோ கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொன்ன மாதிரி இல்ல பேசுறா. அவளை விட்டுட்டு நான் வர மாட்டேன், நாலு பேர் எப்படி ஒரு பைக்ல போறது அப்படி இப்படின்னு டைலாக் அடிச்சு விட்டுட்டு. டேய், நீ என்னடா ஏதோ புது பொண்ணு மாதிரி வெக்கப்பட்டுக்கிட்டு எனக்கு பின்னாடி மறைஞ்சு மறைஞ்சு நின்னுட்டு இருக்க? பேசணும்னு தானே வந்த, அப்புறம் இங்க நின்னு பாவம் போல பாத்துட்டே இருந்தா மட்டும் யாரும் பொண்ணை தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. ஏன்டா வேற ஏதோ உனக்கும் இங்க நடக்கிறதுக்கும் ஏதோ சம்பந்தமே இல்லாத மாதிரி எல்லாம் நின்னுட்டு இருக்க. போடா. சத்யா, நான் ரேணு கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆ சரிண்ணா, பேசுங்க.
பேசுங்கண்ணா. உன்னை நடுவுல வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் எப்படி பேசுவாங்க? நீ இந்த பக்கம் வரணும்னு அர்த்தம்.
சத்யா இங்கே நில்லடி. அது சரி, ஆள் ஆளுக்கு நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்கணும்ல. இல்லடி, யாரும் பாத்துட்டாங்கன்னா. அப்பப்பப்பா, ரொம்ப பயப்படுற ஆளுதான் நீ. அப்படி யாரும் பாத்துருவாங்கன்னு பயந்துதான் நேத்து நைட்டு வண்டியில எல்லாம் சுத்தி இருக்க. ஹேய், பயந்து சாகாத. இன்னும் பத்து நிமிஷத்துல பஸ் வந்துரும். யாரும் அதுக்குள்ள எல்லாம் பாத்திர மாட்டாங்க.
என்னடி?
ஆ ஒண்ணும் இல்லையே.
என்ன பைக்ல போலன்னு கோவமா?
ஆமல்ல, மறந்துட்டேன்.
எதை மறந்துட்ட? என் மேல கோவமா இருக்குன்றதையா?
ஆமா,
அது சரி,
இன்னும் ஒன் வீக் உன்னை பார்க்கவே முடியாதே. உன்னை பார்க்காம நான் எப்படி இருப்பேன்?
பேக்கை இங்க கொடு, நான் வச்சுக்கிறேன், கை வலிக்க போகுது. ம், நீ கண்டினியூ பண்ணு. ஏதோ சொல்லிட்டு இருந்தல்ல.
ஒன்னெல்லாம்.
இப்ப கூட எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. நீ வர்றதுன்னா சொல்ல, நம்ம கிளம்பலாம். நானே உன்னை காலேஜ்ல டிராப் பண்ணிட்டு போறேன்.
ஆனா நாலு பேர் எப்படி ஒரு வண்டியில போக முடியும்?
இப்போ நாலு பேரையும் நான் மட்டும் வண்டியில ஏத்திட்டு போறேன்னு உன்கிட்ட சொன்னனா?
இல்ல.
ஆ, அப்புறம்?
ஆனா அவங்கள விட்டுட்டு நாம மட்டும் எப்படி போறது?
ம், பொடிங்.
மூஞ்சி பாரு.
ஏன் பக்கத்துல தானே நிக்கிற பாரு.
வாய் தான் உனக்கு. யாரு கால் பண்றா?
எங்க டாடி.
ஓ, அப்ப எடுத்து பேசு.
பரவாயில்ல, என்ன கேட்க போறாரு? எங்கடா இருக்க, சீக்கிரம் வீட்டுக்கு வான்னு சொல்ல போறாரு. நான் அப்புறம் எடுத்து பேசிக்கிறேன்.
ஹே, ஏதாவது எமர்ஜென்சியா இருக்க போது எடுத்து பேசு.
நீ சொன்னா கேட்க மாட்ட, இரு.
ஹே, ஸ்பீக்கர்ல போடு, நானும் கேக்குறேன்.
ஹலோ. டேய் விஜய், எங்கடா இருக்க?
வெளியே இருக்கேன்பா, இப்ப வந்துடுவேன். சொல்லுங்க. ஒன்னும் இல்லடா, ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
என்னது?
ம் டேய் லைன்ல இருக்கியா? இருக்கேன்பா, என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, பண்றேன். ஒன்னும் இல்லடா, நேத்து அந்த பொண்ணை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருந்தோம்ல. எந்த பொண்ணுப்பா? சரியா போச்சு, அதான்டா அந்த பிரியா பொண்ணு. ஆ ஆ ஆ அதுக்கு என்னப்பா? ஒன்னும் இல்லடா, பில் பே பண்ணிட்டு ஹாஸ்பிட்டல்ல இருந்து அந்த பொண்ணை அழைச்சிட்டு வரணும். நீ கொஞ்சம் போய் கூட்டிட்டு வந்துட்டியா?
இது
ஆ ஆ அப்பா ஒரு நிமிஷம்ப்பா, இங்க சிக்னல் கிடைக்கல, நான் கொஞ்சம் தூரம் வந்து பேசுறேன், இருங்க.
என்ன, அவளை நீ கூட்டிட்டு வரணுமா?
ஒரு நிமிஷம் இருடி, நான் பேசிட்டு வந்துடுறேன்.
டேய் வா, இங்க தானே வரணும், வச்சுக்கிறேன்.
ரேணு.
திரு.
திருன்றா, போலீஸ் வேற. அப்போ இதுதான் அந்த மாப்பிள்ளையா? என்னங்க காலேஜ் போகலையா நீங்க?
அது அது பஸ்ஸுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அது யாரு? ரேணு உங்களை தான், அது யாருன்னு கேட்டேன்.
அது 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 வந்து அது
ஏங்க ஒரு நிமிஷம், ஏன் கேக்குறீங்க? அவங்க என் ஃப்ரெண்டு. காலேஜ் பஸ் வர வரைக்கும் என்கிட்ட நின்னு பேசிட்டு இருக்காங்க, அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
கார்த்திக் அமைதியா இருங்க.
ஏய், நான் உன்கிட்ட கேக்கல, நான் இங்க பேசிட்டு இருக்கேன். பேசலங்க, வார்த்தையிலே மிரட்ட செய்றீங்க. டேய் என்ன ஓவரா பேசுற? இதுல என்னங்க நான் ஓவரா பேசுறேன்? ரேணு, யார் இவன்? பொறிக்கு மாதிரி இருக்கான், இவன் கூட எல்லாம் என்ன ஃப்ரெண்ட்ஷிப்? ஹலோ மிஸ்டர், வார்த்தையா அடக்கி பேசுங்க. ஹடிங், யார்கிட்ட வாய்ஸ் ரைஸ் பண்ற?
திரு.
தொலைச்சிருவ ராஸ்கல். ரேணு, காலேஜ்ல தானே டிராப் பண்ணணும், நான் பண்றேன் வாங்க.
திரு.
என்ன ரேணு சொல்றது புரியுது இல்ல? வந்து கார்ல இருங்க வாங்க. உங்களை தான்.
ஆ வரேன் வரேன்.
ரேணு.
கார்த்திக் அண்ணா.
சத்யா, நீ அவ கூட கொஞ்சம் போமா.
அதுக்கு இல்லண்ணா.
அண்ணன் சொல்றேன்ல, போமா.
ம் சரி.
என்னடா, யார் கார் அது? ரெண்டு பேரும் யார் கூட போறாங்க? விஜய். என்னடா முகமெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு? ஒன்னும் இல்லடா, அந்த கார்ல வந்தது ரேணுவை கல்யாணம் பண்ணிக்க போறதா ஒரு பையன் சொன்னாங்கல்ல, அவன்தான். ரேணு என்கிட்ட நின்னு பேசிட்டு இருந்தது அவனுக்கு பிடிக்கல, அதான் என்ன அடிச்சுட்டு அவளை கூட்டிட்டு போயிட்டான். என்னடா சொல்ற, அடிச்சானா? ஆமாண்டா. வந்து வண்டியில ஏறுவா, மேல கை வைக்கிறானா அவனுக்கு என்ன தைரியம் இருக்கும்? டேய் அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், சும்மா இருடா. இப்போ வரப்போறியா இல்லையாடா? வேணாம்டா. போடோங். டேய் விஜய், டேய் இருடா.
என்னை கொள்ளையிட்டு போகும் அழகே வா, என்னை கொன்று விட்டு போகும் மலரே வா, வாழ்க்கையின் உயிரே வா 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 ஜீவா ஜீவா.
பூக்களையே ஆயுதமாய் கொண்டவன் நீதானே, பூவெறிந்து என் உயிரை கொன்றவன் நீதானே. என் உயிருக்குள் சுரக்கின்ற ஊற்றேவா, பெண் ரகசியம் வருகின்ற காற்றேவா, தேவைகள் தீர்க்கிற தேவா தேவா.
ஒரு பூவுக்குள் வசிக்கிற நிலவே வா, என் போர்வைக்குள் அடிக்கிற வெயிலே வா, ஒரு புன்னகை பூக்கும் பூவே வா ஜீவா.
யாரா நீ? எதுக்கு காரை சேஸ் பண்ணி பின்னாடியே வந்துட்டு இருக்க? போலீஸ்காரன் காருன்னு தெரிஞ்சு பின்னாடி வரனா உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்? கொஞ்சம் கூட பயம் இல்ல? மிஸ்டர், மொத மரியாதை கொடுத்து பேச கத்துக்கோங்க. அப்புறம் என்ன சொன்னீங்க? பயமா? இல்ல புரியல. டேய் விஜய் மச்சான் வேணாம்டா, சும்மா இரு. இந்த பிரச்சனையும் வேணாம், வா கிளம்பலாம். என்னடா யார்கிட்ட பேசுறோம்னு தெரிஞ்சுதான் பேசுறியா?
சத்யா என்னடி, எதுவும் பெரிய பிரச்சனை ஆகிட போது கொஞ்சம் சொல்லு. ம், என்ன சொல்லணும்? என்னடி இப்படி பேசுற? விஜய் அண்ணா கிட்ட கொஞ்சம் சொல்லு. மொத இங்கிருந்து கிளம்ப சொல்லு. பிரச்சனை ஆனா ஆகட்டும். என்னடி விளையாடுறியா? ஆமா, பிளே கிரவுண்டுன்னு உன் தலையில எழுதி ஒட்டி இருக்குல்ல விளையாடுறதுக்கு. சும்மா இரு. நீ இப்படி பேசுறதுக்கு எனக்கே நல்லா டென்ஷன் ஆகுது. நான் என்னடி பண்ண? வேற ஓ முன்னாடி தானே கார்த்திக் அண்ணாவை அடிச்சாங்க. போலீஸ்னா உடனே கை நீட்டிடுறதா? உனக்கும் இந்த போலீஸ்காரங்கிட்ட நீ கார்த்திக் அண்ணாவை தான் லவ் பண்றேன்னு வாய் திறந்து கூட சொல்ல முடியல. அழறது தவிர வேற எதுக்கும் வாயை திறக்கிறது கிடையாது. அடிக்கும்போது பார்த்துட்டு தானே இருந்த. என்னடி நான் ஏதோ வேணும்னே எல்லாத்தையும் பண்ற மாதிரி பேசுற. என் நிலைமை உனக்கே தெரியும்ல. ம், தெரியுது நல்லாவே. உன்னால யாரையும் எதிர்த்து எதுவும் கேட்க முடியாதுல்ல. அப்போ அமைதியா இரு, கேக்குறவங்களையும் தடுக்காத என்ன?
நாங்க அப்படி என்ன தப்பு பண்ணோம்னு உங்களை பார்த்து பயப்படுறதுக்கு? ரீசனே இல்லாம என் ஃப்ரெண்டு கை நீட்டி அடிச்சது நீங்க. டேய் மிஸ்டர், அவன் என்ன பண்ணான்னு அவன் மேல கைய வச்சீங்க, அதுக்கு மொத பதில் சொல்லுங்க. மச்சான் வேணாம்டா. ச்சே, நான் நடந்த விஷயத்தை இவங்கிட்ட சொல்லிருக்கவே கூடாது. ஏய் மரியாதையா போயிடு, இல்ல என்ன நடக்கும் தெரியாது. உனக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. சொல்லிதான் ஆகணும். சொல்லாம இந்த இடத்த விட்டு நகர முடியாது. சார் என்னாச்சு சார்? வாங்க பெருமாள், இதோ நிக்கிறானுங்களே, இவனுங்க கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணுமா? மன்னிப்பா? எதுக்கு சார்? பெருமாள், நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு ரேணுகா.
பஸ் ஸ்டாண்ட்ல நின்னு சிரிச்சு சிரிச்சு அவ கூட பேசிட்டு இருந்தது எனக்கு பிடிக்கல, அதனால அடிச்சேன்.
மூஞ்சி பாரு.
இவன் ஃப்ரெண்ட் அடிச்சதுக்கு நான் இப்ப மன்னிப்பு கேட்டே ஆகணுமா? அதனால போலீஸ்காரனு கூட பார்க்காம சேஸ் பண்ணி பின்னாடி வரானுங்க. சார், அது அவங்களுக்கு எதுவும் தெரிஞ்ச பையன் இல்ல ஃப்ரெண்டா கூட இருந்திருக்கலாம்ல சார். பெருமாள், யாரா வேணா இருக்கட்டும், அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. ஆனா ரேணுகா நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு. அவ அப்படி அங்க நின்னு சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தது எனக்கு பிடிக்கல, அதனால அடிச்சேன்.
சீ, சரியான சிட்டு மூஞ்சி போல இருக்கு.
பத்தாததுக்கு போலீஸ கண்டா பயம் இல்லைன்னு என்கிட்டயே சொல்றான். தம்பி, நீங்க மிஸ்டர் விஸ்வநாதன் சாரோட பையன் தானே? ஆமா. என்ன தம்பி, உங்க அப்பா நமக்கு எவ்வளவு பழக்கமானவரு, நீங்க போய். பெருமாள் சார், நீங்க நினைக்கிற மாதிரி அந்த பையன் ஒன்னும் சாதாரண வீட்டு பையன் கிடையாது சார். பெருமாள், என்ன பேசுறீங்க நீங்க? அவன் யாரா வேணா இருக்கட்டும், அவன் பெரிய இடத்து பையனா இருந்தா நாம பயந்து போகணும்னு ஏதோ அவசியம் இருக்கா என்ன? அதையே தான் நானும் கேக்குறேன். போலீஸா இருந்தா காரணமே இல்லாம அடிச்சாலும் வாங்கிட்டு போகணும், உங்களுக்கு பயந்து போகணும்னு ஏதோ அவசியம் இருக்கா என்ன? அவன் அடிச்சதுக்கு முத மன்னிப்பு கேட்க சொல்லுங்க சார். அதுவும் இல்லாம இவர் சொல்ற மாதிரி அந்த பொண்ணு ஒண்ணு இவனுக்கு தெரியாது, யாரோ ஒரு பொண்ணு கிடையாது. அந்த பொண்ணும் அவனும். விஜய், சும்மா இருடான்னு சொன்னேன்.
ப்ளீஸ் நான் வேண்டாம்.
அந்த பொண்ணும் அவனும் ஸ்கூல்ல இருந்தே நல்ல ஃப்ரெண்டு. எதுவுமே தெரியாம பாதியில அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்தது நீங்க. என்ன சார்? சரி விடுங்க சார். என்ன பெருமாள்? வேணாம் சார், விடுங்க சார். தம்பி, ஏதோ தெரியாம நடந்து போச்சு, இது பெருசு பண்ண வேணாம், விடுங்க. அப்படியெல்லாம் விட முடியாது சார். விஜய் வேணாண்டா, வாடா. தம்பி, அதான் அந்த தம்பி சொல்றாருல்ல, அப்பாவெல்லாம் நமக்கு நல்லா தெரியும்பா, வா பேசிக்கலாம். முடியாது சார். எந்த தைரியத்துல அவன் மேல கைய வச்சாரு? ஐயோ தம்பி, அதெல்லாம் பேசிக்கலாம் வாங்க.
திரு, நீங்க கார்த்திக்க அடிச்சிருக்க கூடாது.
என்னது?
இல்ல அது
எங்க பாருங்க ரேணு, இப்போ உங்ககிட்டயும் சொல்றேன், எனக்கு இந்த மாதிரி பசங்களோட பேசுறதெல்லாம் சுத்தமா பிடிக்காது. இனி இவனு கிடையாது, வேற எந்த பையனா இருந்தாலுமே அவன்கிட்ட பேசுறத கொஞ்சம் நிறுத்திக்கோங்க.
உங்களுக்கு பிடிக்கலன்னா அவன் ஏன் பேசக்கூடாது? அதாவது ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ்னா இருக்க தானே செய்வாங்க.
அதான் இப்போ நான் வந்துட்டேன்ல, இனி இருக்க கூடாது. என்ன ரேணு, புரிஞ்சுதா உங்களுக்கு?
எம்மாடியோ, சரியான வில்லன் போல இருக்கு. என்னடி நீ மூஞ்சி தூக்கி வச்சுட்டு நிக்கிறத பார்த்தா உனக்கும் ஆதிக்கும் ஏதோ ப்ராப்ளம் போல இருக்கு. நீலாம் வேண்டாம், எனக்கு காலையிலே கோவப்படுத்துற மாதிரி எதுவும் பேசாத, அமைதியா இரு. அப்போ பிரச்சனை இருக்கிறது கன்ஃபார்ம் அப்படிதானே?
மதி,
வாங்கண்ணா. என்ன உங்களுக்கும் மதிக்கும் ஏதாவது பிரச்சனையா என்ன?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
இல்லைண்ணா, வந்ததுலேருந்தே ஒரு போலவே இருக்கா, அதனால தான் கேட்டேன்.
பஸ் எத்தனை மணிக்கு?
அது இன்னொரு இருபது நிமிஷம் ஆகும் நான் வர்றதுக்கு. நாங்கள் இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமே வந்துட்டோம்.
மதி, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஹே நிலா, ஒன்றும் டைம் ஆகலை, அடுத்த ஸ்டாப் தானே காலேஜ், நடந்தே போய்க்கலாம் வா.
மதி, உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
நீ இப்போ வரப்போறியே இல்லையாடி? ஏண்டி உங்களுக்குள்ள இருக்க பிரச்சனைக்கு நான் பலியாடா? ஏதோ என்ன யாத்திரை போற மாதிரி நடக்க வச்சு கூட்டிட்டு போக போறேன்ற.
மா,
என்னண்ணா?
அவகிட்ட கொஞ்சம் பேசணுமா.
ஓ ஆ ஆ புரியுதுண்ணா, நான் அப்படி நிக்கிறேன், நீங்க பேசி முடிச்சிட்டு கூப்பிடுங்க.
என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
நான் முன்னாடியே சொன்னதுதான் ஆதி, ப்ளீஸ் வேணா விட்டுருங்க, போதும். சத்தியமா என்னால இதுக்கு மேல முடியாது, விட்டுருங்க ப்ளீஸ்.
என்ன மதி விளையாடுறியா? போன்ல ஏதோ சும்மா பேசுறேன்னு நினைச்சா?
இல்ல நான் உண்மையா தான் சொல்றேன்.
எங்க வச்சு என்ன பேசுறோன்னு தெரிஞ்சு பேசு, கோவப்படுத்தாத என்ன.
இல்ல ஆதி, இந்த முறை நீங்க என்ன கோவப்பட்டு அடிச்சாலும் சரி, அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டேன். ஆனா இப்ப இதுல இருந்து வெளியே வரணும்னு நல்லா யோசிச்சுதான் முடிவெடுத்திருக்கேன்.
அப்போ நீ விட்டு போனா நான் போயிடணும் அப்படிதானே?
அது உங்களுக்கு எப்படியோ, ஆனா எனக்கு வேணான்னு நான் வெளியே வரணும்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான்.
இப்போ முடிவா என்ன சொல்ல வர நீ?
எதுக்கு மேலேயும் நான் ஓப்பனா சொல்லணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா தயவு செய்து என்ன தொந்தரவு பண்ணாதீங்க.
பேச்சு மாற மாட்டியே, உள்ளுக்குள்ள இருந்து தானே சொல்ற?
ஆமா.
பாத்துக்கிறேன்.
ஏய் என்னடி, உண்மையாவே ஏதோ சீரியஸான ப்ராப்ளமா என்ன? நீயே சொல்லு, ஒரு பொண்ணை எப்ப பாரு சந்தேகப்பட்டு பேசிக்கிட்டே இருக்கிறது சாதாரண விஷயமா? முடியலடி. விஸ்வநாதன் சாருக்கு எப்படியும் வேலை இருக்கும், நம்மள கூட்டிட்டு போறதுக்கு எப்படியும் அவர் பையனை தான் அனுப்புவாரு, வேற வழி இல்லைல்ல. அதை எனக்கு சாதகமா பயன்படுத்தி நேத்து முடியாததை இன்னைக்கு சாதிச்சிட வேண்டியதா.
தம் தனனம் தன தாளம் வரும், புது ராகம் வரும், பல பாவம் வரும், மகிழ் சந்தன மல்லிகை வாசம் வரும். தம் தனனம் தன தாளம் வரும், புது ராகம் வரும்.
பிரியாவா கொக்கா? கனவுல நினைச்சு பார்த்ததை நேர்ல நடத்தி காட்டுறேன் இன்னைக்கு.
ஏமா போவோமா?
இந்த ஆளு யாரு? ஆமா யார் நீங்க?
ஹேமா, நான் நம்ம விஸ்வநாதன் சார் வீட்டுல தான் வேலை பாக்குறேன். என்ன நீ பார்த்தது இல்லையா?
இல்லையே, நான் பார்த்தது இல்லையே.
அட போமா, நான் அங்க எத்தனை வருஷமா வேலை பாக்குறேன். சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும், கிளம்பலாமா?
உண்மையாவே விஸ்வநாதன் சார் தான் அனுப்பிச்சாரா?
ஹேமா, எனக்கு என்ன உன்கிட்ட பொய் சொல்லணும்னு வேண்டுதலா?
இல்ல சார் பிஸியா இருக்காருன்னு அவங்க பையனை அனுப்புறதா சொல்லியிருந்தாரு. நான் அவர் கூட வந்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க.
அட ஆமாமா, தம்பி தான் வர்றதா இருந்துச்சு. அப்புறம் தம்பிக்கு ஏதோ வேலை இருக்குன்னு அவர் ஃபோன் பண்ணி சொன்னனாலதான் என்ன சார் போக சொன்னாரு.
வேலை இருக்குன்னு போயிட்டாரா?
நம்ம ஒண்ணு நினைச்சா அதுவா ஒண்ணு நடக்குதே. இல்ல அது வந்து
ஏமா நீ என்ன மாதிரி இந்த வீட்டுல வேலை தானே பாக்குற? என்னவோ ஒன்ன இங்க இருந்து அழைக்கிறதுக்கு ஓனர் அவரு பையெல்லாம் வரணுங்கிற.
ஆ ஆமா, வேற அவங்க வீட்டுக்கு வேலை பாக்குறோம்னா அவங்க தானே நம்மள பத்திரமா பாத்துக்கணும்.
ஏமா என்னம்மா இது உன் கூட பெரிய ரோதனையா போச்சு. அப்படியெல்லாம் அவங்கள அவங்க வேலையை போட்டுட்டு வர மாட்டாங்க. இப்ப நீ வரியா நான் இல்ல கார் எடுத்துட்டு கிளம்புறதா?
எப்படி எல்லா பிளானும் சொதப்பிடுச்சு.
ஏமா
யோ வரேன் போயா, சும்மா ஏமா ஓமானுகிட்டு நான் இருக்க கடுப்பு தெரியாம.
காஃபியை குடிங்கப்பா, பேசிக்கலாம். இல்ல தம்பி, நீங்க தான் அவனுக்கு நல்ல புத்திமதியா சொல்லி வீட்டுக்கு அனுப்பணும். நான் தான் ஏதோ கோவத்துல ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், அதுக்குன்னு வீட்டுக்கு வராம இருந்துடுறதா?
நானு கிடையாது. ரோஷம் இருக்கவன் எவனா இருந்தாலும் இனி அந்த வீட்டு வாசப்படியை மிதிக்கவே மாட்டான்.
டேய் கார்த்திக், என்னது இது? நீங்களே பாருங்க தம்பி, இத்தனை வருஷம் வளர்த்து எடுத்து என்கிட்டயே எப்படி எடுத்தெறிஞ்சு பேசுறான்னு.
அதான் அத்தனை வருஷம் வளர்த்தெடுத்ததையும் ஒரே வார்த்தையில சீன்ற மாதிரி ஆக்கிட்டீங்கல்ல.
டேய், அடி வாங்க போற நீ.
இல்லப்பா, உண்மையாதான் சொல்றேன். அவர் என்ன மாதிரியான வார்த்தையெல்லாம் சொன்னாருன்னு உங்களுக்கு தெரியாது. செத்து போன்னு சொல்றாரு, அப்போ நான் அவருக்கு பாரமா இருக்குன்னு தானே அர்த்தம். அதான்ப்பா, நான் யாருக்கும் பாரமா இருக்கவும் விரும்பல, என்னால யாரும் கஷ்டப்படவும் வேண்டாம். என் வாழ்க்கை என்னவோ அதை நானே பாத்துக்கலான்னு இருக்கேன்.
அப்போ நீ என்னை விட அந்த குடும்பம் தான் முக்கியம்னு சொன்னது உனக்கு தப்பா தெரியலல்ல? சின்ன வயசுல இருந்து நான் தானே உன்னை வளர்த்து எடுத்தேன். உன்னை விட இந்த கிழவனுக்கு மட்டும் யார் இருக்கா சொல்லு? அட என்னப்பா நீங்க, அவன் சின்ன பையன் எடுத்து சொன்னா புரிஞ்சுக்க போறான். இல்ல தம்பி, என்னை விட நேத்து வந்து அந்த பொண்ணு தான் இவனுக்கு பெருசா போயிட்டால. என்ன கூட உதறி தள்ளிட்டு அந்த குடும்பத்தோடயே போறேன்றானா, அப்போ அவனுக்கு நான் முக்கியம் இல்லைன்னு தானே அர்த்தம்.
ஆமா, இவரை உதறி தள்ளிட்டு நான் அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு வெளிநாடு வெளி கண்டன்ல இப்ப தப்பிச்சு ஓட போறேன். நிலைமை எவ்வளவு கேடா போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க, சும்மா புரியாம எதையாவது பேசிக்கிட்டு.
கார்த்திக் இருடா, தாத்தா வயசுல பெரியவரு, அவர்கிட்ட இப்படியா பேசுவ? இருப்பா, அவருக்கும் சொல்லி புரிய வச்சா புரிஞ்சுப்பாரு. அதுவும் இல்லாம அவருக்கு இருக்க பயமும் சரிதானே. எங்க நீ அவரை விட்டு தனியா போயிடுவியோன்னு பயப்படுறாரு. உன்னை விட்டு அவருக்கும் வேற ஆதரவு கிடையாதுல்ல.
எனக்கு புரியுதுப்பா, ஆனா இவரை விட்டு நான் எங்க தனியா போக போறேன்? அதுவும் இல்லாம அந்த பொண்ணு இன்னும் படிச்சு முடிக்கல. அவ படிச்சு முடிக்கிறதுக்கே இன்னும் ரெண்டு மூணு வருஷம் ஆகும். ஆனா அதுக்குள்ளே அவளுக்கு அவங்க வீட்டுல மாப்பிள்ளை பாத்துட்டாங்க. விஷயத்த அவங்க வீட்டுல சொல்லி இந்த கல்யாணத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்ன்றதுதான் இப்போதைக்கு என்னோட எண்ணம். மத்தபடி ரேணு படிச்சு முடிச்சு ஒரு மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணணும்னு நானும் இருக்கேன். எனக்கும் இப்பவே ஒன்னும் கல்யாணம் பண்ணி வைங்கன்னு நான் கேட்கலையே.
ஆனா நம்ம கார்த்திக் சொல்றதும் சரிதானப்பா. அந்த பொண்ணு படிக்கட்டும், படிச்சு முடிச்சு அந்த புள்ள ஒரு வேலைக்கு போகட்டும். அதுக்குள்ள இவன் லைஃப்ல செட்டில் ஆகிட்டானா அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறது தானே.
இல்ல தம்பி, அந்த புள்ள என்னதான் படிக்கிற பிள்ளையா இருந்தாலும் அதுக்குள்ள அந்த புள்ள வீட்டுல இப்ப மாப்பிள்ளை பாத்திருக்காங்க கல்யாணத்துக்கு. அட அததான்ப்பா கார்த்திக்கும் சொல்றான். அந்த பொண்ணு படிக்கிறான்னு தெரிஞ்சுதான் அவ வீட்டுல மாப்பிள்ளை பாத்திருக்காங்கன்னா அதுக்குள்ள நாம போய் பேசுறதுலயும் எந்த தப்பும் கிடையாது. நீங்க பயப்படுற மாதிரி ஒருவேளை அந்த பொண்ணுக்கும் இவனுக்கும் கல்யாணம் ஆகிட்டாலும் உங்களை அப்படியெல்லாம் தனியா விட்டுருவானா என்ன? அப்படிப்பட்ட பையனா நம்ம கார்த்திக்? அதுக்கு இல்ல தம்பி, நம்ம பையனை பத்தி நான் ஒன்னும் குறை சொல்றதுக்கு கிடையாது. வேற நீங்களே சொன்னாலும் அதை நான் ஏத்துக்க மாட்டேன். ஏன்னா கார்த்திகை பத்தி எனக்கு நல்லா தெரியும். சின்ன வயசுல இருந்து நான் அவனை பாத்துட்டு இருக்கேன். சொல்ல போனா விஜய் விட கார்த்திக்கு பொறுமை அவ்வளவு ஜாஸ்தி. ஆனா அவனே நேத்து கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கானா, நீங்களும் அந்த மாதிரி வார்த்தைகளை விட்டுருக்க கூடாதுல்ல. சரி தம்பி, இப்ப அவன் என்னதான் சொல்ல வரான்? அவன் என்ன பெருசா சொல்லிட போறான்? இப்போதைக்கு அந்த பொண்ணு வீட்டுல பேசி கல்யாணத்தை மட்டும் தள்ளி வைக்கணும்னு சொல்ல போறான். எதுவும் பிரச்சனை வந்துட்டா என்ன தம்பி பண்றது? மொத பேசி பாப்போமேப்பா, அதுக்கப்புறம் பிரச்சனை வருதா இல்லையான்றதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். சரின்னு சொல்லுங்க, பேரனும் சந்தோஷப்படுவான்ல. சரி தம்பி, நான் இவனுக்காக போய் அந்த பொண்ணு வீட்டுல பேசுறேன். அதுக்கப்புறம் அவங்க ஒத்துக்காததும் ஒத்துக்கிறதும் அவங்களோட விருப்பம்.
மா, வெண்பா பாப்பா.
ஆ சொல்லுங்க மூர்த்தினா.
பாப்பா, காலையில ஒரு டாக்குமெண்ட் கொடுத்தேன்ல, அது கொஞ்சம் கொண்டு வரீங்களா?
ஆ இருங்கண்ணே, இதோ கொண்டு வரேன்.
சரி பாப்பா, அப்ப நான் வரேன்.
மூர்த்தினா ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க பாப்பா.
இல்ல, இந்த டாக்குமெண்ட்டை நீங்க என்கிட்ட கொடுத்ததோட சரி, அதுக்கப்புறம் இதை நான் திறந்து கூட பார்க்கல. காலையில நீங்களும் மாமாவும் பேசிட்டு இருக்கும்போது கவனிச்சேன், புதுசா மில் ஆரம்பிக்க போறது மாமா யார் பேர்ல ஆரம்பிக்க போறாரு? அதாவது ஏன் கேக்குறேன்னா, ஏன்னா நீங்க காலையில மாமா கிட்ட பேசும்போதே கவனிச்சேன், மாமா ஒன்னு சொல்ல நீங்க யார் பேர்லயும் ஆரம்பிச்சா சரி வராதுன்னு பேசிட்டு இருந்தீங்கல்ல.
ஆமாம் பாப்பா, ஆனா தம்பி உங்ககிட்ட இந்த விஷயத்த பத்தி எதுவும் சொல்லலையா?
இல்லைண்ணே, புதுசா மில் ஆரம்பிக்க போறாருன்னுலாம் தெரியும், ஆனா யார் பேர்ல என்ன ஏதுன்னு மற்ற விஷயம்லாம் எதுவும் தெரியல, அதனால தான் கேட்டேன்.
ஆ, பாப்பா, நான் சொன்னா வருத்தப்பட மாட்டீங்களே?
ஏன்ன?
இல்ல பாப்பா, தம்பி மில்லு பேர்ல அந்த இடத்த வாங்க போறதே உங்க பொண்ணுக்காக தான்.
என்னது?
ஆமா பாப்பா, நீங்க வருத்தப்படலைன்னா நான் இதை சொல்றேன். மொத தம்பி இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லும் போது எனக்கு இதுல சுத்தமா உடன்பாடு கிடையாது. நான் ஏன் சொல்றேன்னு உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், தம்பி ஒன்னும் கேக்குற மாதிரியும் இல்ல, பெரியவர்கிட்டயும் ஒரு வார்த்தை கூட கலக்கல. அதனாலதான் தம்பி பத்திரத்துக்கு ஏற்பாடு பண்ண சொன்னப்ப கூட நான் தம்பி பேர்லயே எழுதுற மாதிரி தான் பத்திரத்துக்கு ஏற்பாடு பண்ணேன். அதோட நகல் தான் இது. ஆனா தம்பி அதை பார்த்துட்டு சொன்னா சொன்னபடின்ற மாதிரி புது பத்திரத்துக்கு ஏற்பாடு பண்ண சொல்லிட்டாரு. அதாவது குழந்தை பேர்ல இப்ப வாங்குற நிலத்தை எழுதுற மாதிரி.
என்னென்ன சொல்றீங்க?
ஆமா பாப்பா, நான் கூட தம்பி கிட்ட என்னென்னவோ சொல்லி மனசை மாத்த பார்த்தேன். ஆனா அவர் என்கிட்ட என்ன சொன்னாரு தெரியுமா? என்னென்ன ஏதோ சொல்லணும்னு மென்னு முழுங்கிட்டே இருக்கீங்க, என்னென்ன விஷயத்துக்கு வாங்க. இல்ல தம்பி, காலையிலே நான் சொல்லணும்னு தான் நினைச்சேன். ஆனா அப்போ வெண்பா பாப்பாவும் கூட இருந்தனால பாப்பா ஏதோ நினைச்சுக்குமோன்னு என்னால சொல்ல முடியல. என்னென்ன சொல்லுங்க. இல்ல தம்பி, நீங்க நல்லா யோசிச்சுதான் இந்த முடிவுக்கு வந்திருக்கீங்களா? எந்த முடிவுக்குன்னு எதுவா இருந்தாலும் தெளிவா கொஞ்சம் விளங்குற மாதிரி சொல்லுங்களேன். இல்ல தம்பி, அந்த நலம் எழுதுறத பத்தி தான். இதுல பேச வேண்டியது என்ன இருக்கு? அதான் என்ன பண்ணணுமோ அதை காலையிலே சொல்லிட்டேன்ல. அதெல்லாம் சரிதான் தம்பி. நீங்க கல்யாணம் பண்ணது வேணா பாப்பா மேல அவ்வளவு அன்பு வச்சிருந்தீங்க, அதனால அந்த புள்ள ரெண்டாம் தரமா இருந்தாலும் பரவாயில்லன்னு ஏத்துக்கிட்டீங்க. அதை விட பெரிய விஷயம் அந்த புள்ளையையும் தான் புள்ளன்னு ஏத்துக்கிட்டீங்க. உங்களை விட வயசுல பெரியவன் தான். ஆனா இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே உங்க மேல ஒரு பெரிய மரியாதை வருது. ஆனா அதெல்லாம் தாண்டி எதுக்கு தம்பி இப்ப வாங்க போற நிலத்தை அந்த குழந்தை பேர்ல எழுதுறேன்னு சொல்லிக்கிட்டு? அந்த குழந்தைக்கு ஏற்கனவே அவங்க அப்பா வீட்டு சொத்தே போதுமானது. இதுல நீங்களும் இருந்து ஏன் அந்த குழந்தை பேர்லயே எல்லாத்தையும் எழுதணும்னு நினைக்கிறீங்க? யோசிங்க தம்பி கொஞ்சம். ஆயிரம் இருந்தாலும் நாளைக்கு உங்களுக்குன்னு ஒரு குழந்தை பிறக்கிறப்போ நீங்க அந்த பசங்க பேர்ல எழுதி வச்சா கூட எந்த தப்பும் கிடையாது. ஆனா எனக்கு என்னவோ இது சரியா படல தம்பி. என்னென்ன பேசுறீங்க? ஒருவேளை இப்படி யோசிச்சு பாருங்க, என் இடத்துல வெண்பா இருந்து வெண்பா இடத்துல நான் இருந்திருந்தா என்ன சொல்றேன்னு புரியலையா? அதாவது வெண்பாக்கு முன்னாடி எனக்கு கல்யாணம் ஆகி எனக்கு ஒரு குழந்தை இருந்து வெண்பா என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவ இது என்ன நம்ம குழந்தையான பாரபட்சமா நடத்தினா நம்ம பாக்குறவங்க எல்லாம் என்ன சொல்லுவோம்? அந்த குழந்தைக்கு ஆயிரம் இருந்தாலும் அம்மா மாதிரி வருமா, சித்தி கொடுமையை ஆரம்பிச்சுட்டா பாருன்னு சொல்ல மாட்டோம். நாம ஆம்பளைன்றனால பாக்குறவங்க நம்மள அவ்வளவு சீக்கிரம் எதுவும் தப்பா சொல்லிட மாட்டாங்க. என்ன இருந்தாலும் அந்த பையன் தான் அந்த பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுத்திருக்கான், எதுவா இருந்தாலும் அந்த பொண்ணு தான் அனுசரிச்சு போகணும்னு அப்பவும் அந்த பொண்ணு தலையில தான் எல்லாத்தையும் கட்டுவாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் ஆண் பெண்ணுன்றது விஷயம் கிடையாதுன்னு. என்னதான் கல்யாண நேரத்துல அவளை கேட்காம அவ கழுத்துல தாலி கட்டிட்டாலும் அதுக்கப்புறமும் நான் அவளையும் குழந்தையையும் தன்னை போல பார்த்து பண்ணுதானே அவ என் கூட வாழ சம்மதிச்சிருக்கா. தப்புன்னு அது எங்க குழந்தை. ஒருவேளை எனக்கு ஒரு குழந்தை பிறக்க போகுதுன்னா நான் அந்த குழந்தை மேல என்ன அக்கறையா இருப்பனோ அதுதான் இந்த குழந்தை மேலையும் காட்டுறேன். இனி இந்த மாதிரி பிரிச்சு பேசாதீங்கண்ண, கஷ்டமா இருக்கு. நானும் சரி வெண்பாவும் சரி இப்போ கொஞ்ச நாளாதான் நடந்த பழசெல்லாம் மறந்துட்டு கொஞ்சம் நிம்மதியா இருக்க ஆரம்பிச்சிருக்கோம். இந்த மாதிரி எந்த விஷயமும் அவ காதுல பட்டு அவ கஷ்டப்பட்டுற கூடாது. அதனால இந்த விஷயத்த நீங்க பேசுற ஆளு நானே கடைசியா இருக்கட்டும். மன்னிச்சிருங்க தம்பி.
அடடே, என்ன நீ உன்கிட்ட எவ்வளவு டைம் தான் சொல்றது, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா? ஹே, இவங்கிட்ட என்ன பேச்சு, வாடி போலாம். புரியாதவங்களுக்கு வேணும்னா புரிய வைக்கலாம், ஆனா வேணும்னே வம்பு பண்ணணும்னு நினைக்கிறவங்க கிட்ட ஒண்ணும் பண்ண முடியாது.
நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா இது வரைக்குமே எனக்கு உன்கிட்ட பிரச்சனை பண்ணணும்ன்ற இன்டென்ஷன் கிடையாது. இப்போ நான் அதுக்காகவும் வரல. இப்போ வந்து நான் சொல்றத கொஞ்சம் கேளு ப்ளீஸ்.
இங்க பாரு, நீ சொல்றதை கேட்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் கிடையாது. கொஞ்சம் வழியை விட்டு தள்ளி நில்லு.
நான் தான் சொல்றேன்ல, நீ நினைக்கிற மாதிரி நான் கிடையாதுன்னு. உன்கிட்ட நான் பேச நினைக்கிறதெல்லாம் பேசாம விட்டதுனாலதான் நீ என்னை பத்தி இன்னுமே தப்பா நினைச்சிட்டு இருக்க. கொஞ்சம் நான் சொல்றதை கேளு.
சரி இருடி, அப்படி அவன் என்னதான் சொல்ல வரான்னு கொஞ்சம் கேட்போம்.
நீ என்னை பத்தி நினைக்கிறதுல பாதி சரிதான். ஸ்கூல் டேஸ்ல இருந்தே எனக்கு உன் மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கு. உன்னை லவ் பண்றேன்னு தான் நான் இப்போ வரைக்கும் உன் பின்னாடி வந்தேன். ஆனா சாரி, ஒன்ஸ் நீ ரிலேஷன்ஷிப்ல இருக்குன்னு தெரிஞ்சப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன் டீசெண்டா விலகிடணும்னு. என்னதான் அது எனக்கு கஷ்டமா இருந்தாலும் உண்மை தானே. அதையும் தாண்டி நான் நினைக்கிறது என்னன்னா, கொஞ்ச நாள் உனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டணும்னு நினைக்கிறேன். தப்பு என் மேலதான், மன்னிச்சிடு. அடிக்கடி உன் பின்னாடி வந்து உன்னை ரொம்ப தொந்தரவு பண்ணிருக்கேன்னு நினைக்கிறேன். இனி அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது.
என்னடி இது?
இதை தான் நான் உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இது வரைக்கும் என்னால உனக்கு நடந்த தொந்தரவுக்கெல்லாம் என்னை மன்னிச்சிடு. இனி அப்படி எதுவும் நடக்காது. நான் வரேன்.
அடியே, இப்போ என்னன்னு இருந்தடி இப்படி யோசிச்சுட்டு இருக்க? என்ன அந்த ரோஹித் பேசினதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கியா? ம் இல்ல, அவன் சொல்றத நம்புறியா நீ? அது எப்படி அவனால இப்படி திடீர்னு சேஞ்ச் ஆக முடிஞ்சது? ஏன் அவன் அப்படி மாறிட்டான்னு உனக்கு வருத்தமா இருக்கோ? வேணும்னா நீ வருத்தப்படுறேன்னு அவன்கிட்ட சொல்லி அனுப்பவா? இடியட் மாதிரி பேசின சாக்கு அடிச்சிருவேன். உன்கிட்ட சொன்னா எனக்கு வருத்தமா இருக்குன்னு. எம்மாடியும் நான் விளையாட்டுக்கு தாண்டி சொன்னேன். வாய மூடு. சரி சரி, டென்ஷன் ஆகாத விடு. ஏதோ இனிமேல் அவன் தொந்தரவு இல்லாம இருக்கும்னு சந்தோஷப்படுவியா? அதை விட்டுட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கா இப்பதான். ஆனா நான் அதுக்காக சொல்லல. இவ்வளவு நாள் வீண் வம்புக்கு பின்னாடியே சுத்திட்டு இருந்தவன் திடீர்னு ஒரு நாள்ல மாறிட்டு வந்து நிக்கிறான். அடியே, நான் தான் சொல்றேன்ல, நான் அன்னைக்கே நீ விஜய் அண்ணாவை தான் லவ் பண்றேன்னு அவன்கிட்ட சொல்லிட்டேன். அதனால மனசு மாறி இனி ஒன்னு தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறானோ என்னவோ. நல்ல விஷயம் தானே. ஆனா எனக்கு என்னவோ அவன் மேல நம்பிக்கை வரல. அவனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அப்போ என்ன சொல்ல வர? அவ இன்னும் மாறலன்னு சொல்ல வரியா? அது தெரியல, ஆனா எனக்கு இன்னும் அவன் மேல முழுசா நம்பிக்கை வரல. எங்க சத்யா யாரு? நான் தான். உன்னை ஹெச்ஓடி ரூமுக்கு வர சொன்னாங்கம்மா. ஹெச்ஓடி ரூம்கா? எதுக்கு? தெரியலம்மா, வர சொன்னாங்க. என்னடி காயத்ரி, என்னதுக்கு வர சொல்றாங்க? ஹே, நீ ஏன்டி இப்ப பயப்படுற? ஏதோ தப்பு பண்ண மாதிரி. ஃபீஸ் பத்தின விஷயம் ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறேன். நீ ஃபீஸ் பே பண்ணி இன்னும் பில் வரலன்னு சொன்னல, வா என்னன்னு போய் கேட்டுட்டு வந்துடுவோம்.
சத்யா, அழாத இருடி. இப்ப எதுக்கு அழற?
நான் ஒண்ணுமே பண்ணலடி. எனக்கு இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
அடியே, இத நீ என்கிட்ட சொல்லி தான் தெரியணுமா? இதுல ஓ மேல என்ன தப்பு இருக்கு? எவன் இந்த மாதிரி வேலையை பார்த்தான்னு தெரியல, கையில மட்டும் மாட்டினா.
சார், என்ன சார் பண்றது இப்போ?
ஆனந்த், இந்த விஷயத்த சாதாரணமா விட்டோம் அப்புறம் இருக்க ஸ்டூடெண்ட் ஸ்டாஃப்னு யாருக்குமே நம்ம டிபார்ட்மெண்ட் மேல ஒரு மரியாதை இல்லாம போயிடும். இமிடியட்டா எழுதுனவன் யாருன்னு மட்டும் கண்டுபிடிங்க. அப்புறம் இருக்கு அந்த ராஸ்கலுக்கு. இங்க என்ன படிக்கிறதுக்கு காலேஜ் கட்டி வச்சிருக்கோமா, இல்ல இவனுங்க லவ் பண்ணிட்டு சுத்துறதுக்கு காலேஜ் கட்டி வச்சிருக்கோமா? இந்த விஷயம் பிரின்சிபல் காதுக்கெல்லாம் போச்சுன்னா நம்ம தான் பொறுப்பு இல்லாம இருக்கோம்னு நம்மள தான் தப்பா நினைப்பாரு.
நான் எதுவுமே பண்ணலையேடி. ஆனா ஹெச்ஓடி வீட்டுக்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிடுவேன்னு சொல்றாரு. பயமா இருக்கு காயத்ரி.
இருடி, என்னன்னு பேசி பாப்போம். சார்.